இபிஎஸ் ஓபிஎஸ் இரட்டை தலைமை, 50% முக்குலத்தோர், 50% வெள்ளாள கவுண்டர்னா ஓரளவு நான் வன்னியர்களும் நான் வெள்ளாள கவுண்டர்களும் ஆசுவாசப்படுவாங்க. கொஞ்சம் செல்வாக்கு ஏறும். நீங்க வெறும் ஓபிஎஸ் சேர்க்கறதுல எந்த லாபமும் இல்லை. 10ஓட 11னா ஓபிஎஸ் பாஜக சேர்த்து விடுறதுலையும் வந்துட்டார் ஓபிஎஸ் ரங்கராஜ் பாண்டேயும் டங்கு டங்குன்னு ஆடுறதுலயும் நோ யூஸ். களம் தெரியாம ஆடுற ஆட்டம் தான் ரங்கராஜ் பாண்டேக்கு ஆட்டம். அந்த ஆட்டத்துக்கு வேலிடிட்டி இல்லை. 24ல என்ன பேசுனாங்க, எவ்வளவு டால் கிளைம் பண்ணாங்க, எல்லாமே போய் போயின்னு ஆகி போச்சா? அதே மாதிரிதான் இவங்க கதை இருக்கும். நான் சொல்றது களம். ரெட்டத்தலமா இருக்கும்போது பிற ஜாதிகளுக்கு ஒரு ரிலீஃப் இருந்தது. பன்னீர் இருக்காரியா, இது ஒரு ஜாதிக்கு ஆதிக்கத்துல போகாதுன்னு இருந்தது. அதே மாதிரி வடக்கையும் பன்னீர் இருக்கும்போது ஒரு ரிலீஃப் இருந்தது. பன்னீர் அந்த அந்தஸ்துல இல்லைன்னா அந்த ஓட்டே வராது. நீ பன்னீரை மரவராட்டு முக்குலத்தோரா மட்டும் பார்க்காண்டாம். நான் வன்னியருக்கும் அவர் உருவம், நான் வெள்ளாள கவுண்டருக்கும் ஒரு உருவம். இதுதான் யதார்த்தம். 100% ட்ரூ.